குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. இந்த பதிவு மாசி மாதத்தில் பிறந்தவர்கள் அனைவருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு அற்புதமான பதிவு. உங்களுடைய வாழ்க்கையில் தற்போது நடந்து வரக்கூடிய யதார்த்தமான சூழ்நிலைகளை அப்படியே எடுத்து சொல்லக்கூடிய பதிவு. நிறைய முக்கியமான விஷயங்கள் இதில் ஷேர் பண்ண போகிறோம். கூடவே இந்தந்த பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதுக்குண்டான தீர்வு என்ன, என்ன பண்ணால் அதுலேருந்து நம்ம வெளியே வரலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான அமைப்புகளையும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல மாசி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டான பொது பலனை பார்த்துடலாம். அதாவது இந்த வருட காலகட்டங்களில் இந்த இந்த வருடத்தில் என்னென்னவெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல மாசி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு தொழில் வியாபாரம் சம்பந்தமான விஷயங்களில் அதிகப்படியான மன உளைச்சலையும் தொல்லைகளையும், வேலை செய்வதற்கே முடியாத சூழல் அல்லது வேலை செய்வதற்கு இஷ்டம் இல்லாமல் போவது, பற்றில்லாமல் போவது, இது மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ள இப்போ நீங்க இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா யாருனாலையும் இல்லைன்னு சொல்ல முடியாது. கூடவே மனக்குழப்பமும் இருக்கக்கூடிய ஒரு சூழல், தொழில் சம்பந்தமாக மனக்குழப்பமும் இருக்கக்கூடிய சூழல், தொழில் ரீதியாக வேலை ரீதியாக அதிகப்படியான டென்ஷனுங்களையும் மன உளைச்சலையும் அமைதியின்மையின் அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலையும் பார்த்துட்டு இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. செய்யக்கூடிய தொழிலுக்கு ஜீவனத்திற்கே ஏதாவது கேடு வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் மனசுக்குள்ள வந்துட்டு போயிட்டு இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அவ்வளவு தீர்க்கமா முடிவு பண்ணி அதுக்கப்புறம் அதை தொடங்கலான்னு சொல்லிட்டு எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே தோல்வியில முடிஞ்சிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் சில நபர்களுக்கு அது தோல்வியிலையும் முடிஞ்சு அதீத மன உளைச்சலையும் கொடுத்துட்டு இருக்கு. இது வரைக்கும் நீங்க காப்பாத்திட்டு வந்த நல்ல பெயரை நல்ல பெயரை கெடுக்கும் விதமான சம்பவங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்குது. ஆல்ரெடி நடந்தும் முடிஞ்சிருச்சு உங்களுக்கு. முன்னையெல்லாம் இவர் இப்படி இல்லை, ஆனால் இப்போ இவருடைய குணாதிசயங்களே மாறி போச்சு அப்படின்ற மாதிரியான சமூகத்தில் உங்கள் நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் முகம் தெரிஞ்ச நபர்களே உங்களுடைய நடவடிக்கைகளை புரிஞ்சுக்காம உங்களை தவறாக சித்தரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போ நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். பொருளாதார ரீதியான தட்டுப்பாடுகளை நிறைய பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே தோல்வியில போயிட்டு இருக்கும்போது கடைசியில என்னடா இது இப்படி லைஃப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி போட்டு உங்களுடைய தன்னம்பிக்கையை நீங்க இழக்கக்கூடிய ஒரு சூழலும் வந்துட்டு இருக்குது. குறிப்பா மாசி மாசம் பிறந்தவங்களுக்கு.
மேலதிகாரிகள் மூலமாக வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகள் மூலமாக நிறைய ப்ரெஷர்ஸ் வந்துட்டு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள், உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்கள் உங்களுக்கு வேலையாட்கள், அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு அவங்க அதிகாரிகள். இப்போ மேலே இருக்கிறவங்களாகட்டும் கீழே இருக்கிறவங்களாகட்டும் நம்மளை அழுத்துறதுக்கு பார்க்குறாங்க. கீழே இருக்கக்கூடிய உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய நபர்கள் உங்களுக்கு கட்டை கட்டளை இடுவது போல அவர்களுடைய சுபாவம் மாறி விடுகிறது. அவங்க சொல்கிறத நம்ம கேட்டு நடக்கிற மாதிரி ஆகி போயிடுது. ஏதோ ஒரு வகையில் நம்மளை கண்காணிச்சுட்டே செக் வச்சுட்டே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. நம்மளை எப்படியாவது வேலையை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு சூழலில் அவங்க பிளான் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அது மேலதிகாரியுடைய அழுத்தமும் அதை அவங்க சரியாக பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லணும். இப்போ வேலையில் இத்தனை தொந்தரவுகளை கடந்த ஒரு ஏழு எட்டு மாதமாகவே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. ஏழு எட்டு மாதம் சொல்ல முடியும், முன்னாடி இருந்து இருக்குது. ஆனால் ரொம்ப அதிகமாக அந்த ஏழு எட்டு மாதங்களாக வேலையில் இவ்வளவு தொந்தரவுகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். மாசி மாதம் பிறந்தவங்க வீட்டில் முதல் மூத்த வாரிசு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முதல் வாரிசுக்கு உடல் நல தொந்தரவுகள் அதிகமாக வந்துட்டு போயிட்டு இருக்குதுன்னு சொல்லுது. ஆனால் பெண்ணாக இருக்கும்போது அப்பாவுக்கும் பெண்ணுக்கும் உண்டான உறவு நிலை நல்லபடியாக இன்னும் பாண்டிங் ஆகிறதுக்கு உண்டான வேலைகளை செய்யுது. ஆனால் முதல் வாரிசு ஆண் ஆணாக இருந்துட்டா அப்படின்னா அப்பாவுக்கும் மகனுக்கும் உண்டான உறவு நிலை ரொம்ப மோசமாக போகக்கூடிய ஒரு சூழல். தந்தை எது சொன்னாலும் மகன் கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவோடவே இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லுது. உங்களுக்குமே உடல்ல ஏதாவது ஒரு தொந்தரவு, என்ன தொந்தரவு வந்துட போகுது அப்படின்னா முதல்ல முதுகு வலி, வயிறு செரிமான கோளாறு, இருதயம் சார்ந்த பயம், ஒற்றை தலைவலி, காய்ச்சல், குளிர் காய்ச்சல் வர்றது, இதெல்லாம் நடக்கும். சில நபர்களுக்கு கால் மூட்டு பாத எரிச்சல்கள் இருக்கும், நமைச்சல் இருக்கும், கைகால் மூட்டுல அப்படி வலி ஏற்படும் தூங்கும்போது. ஸோ அந்த ஒரு வேலையை செய்து நிறைய நபர்களுக்கு முடி உதிர்தல், கொத்து கொத்தா போகும், காரணமே இல்லாமல் போகும், அவ்வளவு முடி கொட்டும். உடல் வெப்பத்தினால்தான் அது நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போது சமுதாயத்தில் உங்களை குத்தம் சொல்கிறாங்கன்னு சொன்னோம் இல்லையா, உங்களை மதி குறைச்சி மதிப்பிடுறாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அவங்க முன்னாடி உங்களுடைய செயல்களை இன்னும் நேர்த்திப்படுத்தி மறுபடியும் அவர்கிட்ட நல்ல மதிப்பும் பெயரையும் பெற்றுக்குவீங்க. அதில் மாற்றம் இல்லை. ஆனால் முதல்ல ஒரு குற்றம், ஒரு அவமானம், ஒரு தாழ்த்தப்படுதல் அப்படிங்கிறது நடந்தே தீரும், இதில் மாற்றம் இல்லை. ஸோ அப்போது அப்பாவுக்காகட்டும் குழந்தைக்காகட்டும் உங்களுக்காகட்டும் உடல் தொந்தரவுகள் கொஞ்சம் வந்துட்டு போகிறது சொல்லுது. முக்கியமாக உங்களுக்கு முதுகு வலி, காய்ச்சல், தலைவலி இதெல்லாம் வந்துட்டு போகும்.
அப்பாவோட அல்லது முதல் குழந்தையினுடைய பழக்க வழக்கங்கள் மாறும். தவறான எண்ணங்களுடைய நபர்கள் உங்களுடைய தந்தை கூடவோ அல்லது உங்களுடைய குழந்தை கூடவோ நட்பு ஆக ஆவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஸோ இந்த நட்பு என்ன பண்ணுதுன்னா அவர்களுடைய தொழிலை, அவருடைய ஜீவனத்தை பாதிக்குது, அவங்கள இயங்க விடாமல் செய்யுது. வேலை செய்யக்கூடிய நபர்களை இழுத்துட்டு வேடிக்கை களியாட்டங்களுக்கு இழுத்துட்டு போகிற மாதிரியான ஒரு சூழல் சொல்லுது. படிக்கக்கூடிய குழந்தைகளை விளையாட்டில் இன்ட்ரெஸ்ட் இழுத்து சொல்லி கேட்குது. இப்போ அவங்களுடைய காரியங்களை அதை தடை பண்ண வைக்குது கூடா நட்பு. ஸோ இந்த மாதிரியான சூழல்களை பொதுவாக மாசி மாதம் பிறந்தவங்க இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் மாசி மாதத்தில் பிறந்து மேஷ லக்னமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தையினுடைய உடல்நலையில் அக்கறை ரொம்ப ரொம்ப வேணும். அதே போல் அவர்களுடைய உங்களுடைய திட்டங்களை செயல்படுத்துறதுல அவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லணும். மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் செய்ய முடியாமல் போயிடுது. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் மனசுக்குள்ளே மட்டுமே இருக்குது, வெளிப்படுத்தவே முடியலை அப்படிங்கிற ஒரு எண்ணமாகட்டும். காதல் விவகாரங்களில் பிரிவினை ஏற்படுறதுக்குண்டான சூழல்களையும் சொல்லுது. மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க மாசி மாதத்தில் பிறந்தவங்களா இருந்தீங்கன்னா. அதே ரிஷப லக்னத்தில் பிறந்து மாசி மாதத்தில் பிறந்தீங்க அப்படின்னா வண்டி வாகனம், வீடு, சொத்து, சுகம் சொந்தமான விஷயங்களில் எதிர்பாராத பல திருப்பங்களை பார்த்துட்டு வந்துருக்கிறீங்க. தாயாரோட உடல்நிலை கொஞ்சம் மோசமாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு, அவங்களுக்கு கை கால் மூட்டு வலிகளெல்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. கூடவே உங்களுடைய ஒழுக்கமும் கேள்விக்குறியாக இருக்கிறது. பிறர் உங்களை குறை கூறக்கூடிய ஒரு சூழலில் உங்களுடைய லைஃப் ஸ்டைல் இப்போ போயிட்டு இருக்குதுன்னு சொல்லணும். அதே மாசி மாதத்தில் நீங்கள் பிறந்து நீங்கள் மிதுன ராசியாக இருந்தீங்க அப்படின்னா முயற்சி அப்படிங்கிறது அதற்குண்டான மதிப்பே உங்களுக்கு கிடைக்கல. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறதுனால, தேவையில்லாத வார்த்தைகளை சொல்றதுனால அனாவசியமான கருத்து வேற்றுமைகள் வந்து கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. வீண் சந்தேகம் குடும்பத்துக்குள்ள வர்றதுக்குண்டான சூழல் அது ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறோம். இளைய சகோதரம் மற்றும் மாமனார் நம்மளுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக செயல்படுறாங்க. நம்மளுடைய தொழிலை முடக்கிறதுக்கு உண்டான வேலை என்னமோ அதை அவங்க அப்படியே பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு மன குமுறலும் உங்ககிட்ட இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. இதே நீங்கள் கடக லக்னத்தில் பிறந்து மாசி மாதத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. கடக லக்னத்தில் பிறந்து மாசி மாதத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் கணவன் மனைவிக்குள்ளேயோ குடும்பத்திலேயோ ஒரு பற்றுதல் இருக்காது. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். உங்களுடைய நல்ல பழக்க வழக்கங்கள் மாறும், உங்களுடைய பேச்சுவார்த்தைகள் மாறும், உங்களுடைய ஆளுமை, உங்களுடைய அந்த பேச்சினுடைய வீச்சு, அந்த அளவு பேச்சில் இருக்கக்கூடிய கர்வம் குறைந்து போவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. பொருளாதார ரீதியான அதிகப்படியான மன உளைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டு. இதே நீங்கள் சிம்ம லக்னமாகி சிம்ம லக்னமாகி மாசி மாதம் பிறந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு உடல் தொந்தரவுகளை அதிகம் கொடுக்கிறது. முக்கியமாக அதிகமான முடி உதிர்வு, தலைமை கிடைக்காமல் போற போவது, மேலும் நல்ல ஒரு போஸ்டிங் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அது கைக்கு வர்றது கைக்கு கிடைச்சி வாய்க்கு எத்தாமல் போகிறது.
ப்ரொமோஷன் தடையாகிறது, உடல்நல தொந்தரவுனால ரெண்டு மூணு நாள் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி இருக்கிறது, நீண்ட நாள் காய்ச்சல், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சிம்ம லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு வரும். இதே கன்னி லக்னத்தில் பிறந்துட்டீங்க அப்படின்னா இது ஒரு பாசிட்டிவான விஷயம். வேலைக்காக வெளியூர் வெளிமாநில வெளிநாடு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துருது. உள்ளூரில் வேலையில் அழுத்தங்களை பார்க்கக்கூடிய நபர்கள் வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டுக்கு மாறும்போது வேலையில் சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல ஒரு ரீச்சை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிடுது கன்னி லக்னத்திற்கு மட்டும். இதே துலா லக்னமாக இருந்தது அப்படின்னா இப்பவும் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள்ல மன தொந்தரவுல கொடுக்குது. நினைச்ச காரியம் ஒன்று கூட சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்த விடாமல் அந்த கால சூழ்நிலை பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத தான் சொல்லணும். அவ்வளவு அழுத்தங்கள் இருந்துகிட்டே இருக்குது. திட்டமிட்ட காரியங்கள் எதுவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கலை அப்படிங்கிற ஒரு மனக்குமுறலும் உங்ககிட்ட இருக்கும். மூத்த சகோதரம், சித்தப்பா, பாலிய நண்பர்கள் மூலமாக மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கசப்பை அனுபவிக்க வேண்டிய சூழல் உங்களுக்கு உண்டாகிறது அப்படிங்கிறத சொல்றேன். அடுத்தது விருச்சக ராசிக்கு விருட்ச விருச்சக ராசிக்கு சாரி விருச்சக லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, மாசி மாதத்தில் பிறந்திருக்கீங்கன்னா உங்களை போல தொழிலில் கஷ்டப்படக்கூடிய ஆட்கள் இந்த வருடம் இல்லை அப்படின்னே சொல்லணும். அவ்வளவு அவ்வளவு போராட்டம், விட்ட வளர்ச்சியை பிடிக்கிறதுக்கு அவ்வளவு இடைஞ்சல்கள், அவ்வளவு தொந்தரவுகள், தொழிலில் வேலையில் அவ்வளவு கஷ்ட நஷ்டங்களை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ஒவ்வொருத்தரும் அந்த லக்னத்தில் பிறந்து இந்த மாசத்துல பிறந்திருந்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஏ ஆமா எஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மாமியாருனால அதிக தொந்தரவுல பார்த்துட்டு இருக்கீங்க. விருச்சிக லக்னத்தில் பிறந்த பெண்கள் அதிகப்படியான தொந்தரவு போட்டு எப்போ பார்த்தாலும் நம்மளை காயப்படுத்திட்டே இருக்காங்க. மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரியான வார்த்தைகளை பேசுகிறாங்க, ரொம்ப காயப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மனக்குமுறல் நிறைய இருக்குது உங்ககிட்ட. அடுத்ததாக அதே மாசி மாதம் பிறந்து நீங்கள் தனுர் லக்னத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா மேலதிகாரிகள் மூலமாக தேவையில்லாத அழுத்தங்கள் சங்கடங்கள் வரும். அப்பாவுக்கும் மகனுக்கும் உண்டான உறவு சிறப்பாக இருக்கவே இருக்காதுங்க. குருநாதர்களே உங்களை சபிக்கிற மாதிரியான செயல்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. தான தர்ம சிந்தனை அப்படிங்கிறது மனதளவில் இருந்தாலும் செயலளவில் அதை செய்ய முடியாத போகக்கூடிய ஒரு சூழலில் இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுது. இதே நீங்கள் மகர ராசியாக மகர லக்னமாக இருக்கிறீங்க, மாசி மாதம் பிறந்திருக்கீங்க அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. மகர லக்னமாக இருந்து மாசி மாதம் பிறந்திருக்கீங்க அப்படின்னா தேவையில்லாத விஷயங்களில் மூக்கு நுழைக்கக்கூடாது. ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டு ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இல்லீகலாக பொருளாதாரத்தை ஏர்ன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களில் ஈடுபட்டு அதன் மூலமாக வம்பு வழக்கு பிரச்சனைகள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். அதே போல் மகர லக்னத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு அல்லது உயரமான பகுதிகளுக்கு பயணிக்கும் போது கண்டிப்பாக விபத்தை சந்திக்க வேண்டிய சூழல் உங்களுக்கு வந்துடுது, கண்டிப்பாக நடக்கும். மாசி மாதத்தில் பிறந்து நீங்கள் மகர லக்னமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சூழல்கள் இருக்குது. மேலதிகாரிகளை அனுசரித்து போகணும். குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத குழப்பங்களும் சங்கடங்களும் ஏமாற்றங்களும் நடக்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்குது, கவனம். அடுத்ததாக நீங்கள் கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, மாசி மாதம் பிறந்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்து ரெண்டு பேர்த்தையும் பிரித்து வச்சிருக்கணும். இவ்வளோ நேரத்துக்கு அது நடந்திருக்கணும். ஏழு எட்டு மாதங்களுக்குள்ள அது கண்டிப்பாக நடந்திருக்கணும். இப்படி நடக்கலைன்னா இனிமேல் நடக்க போகுது. சமுதாயத்தில் உங்களுக்கு உண்டான மதிப்பு அங்கீகாரம் குறைவதற்குண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. கணவன் மனைவி இடையே நிறைய கருத்து மோதல்கள் வரும். அது ஒரே ஒரு ஈகோ, நான் பெருசாக நீ பெருசா அப்படிங்கிற ஈகோனால தான் ரெண்டு பேர்த்துக்குள்ள அவ்வளவு பிரச்சனைகள் வர்றதை சொல்லுது. கணவன் மனைவி ரொம்ப ரொம்ப அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழல். அடுத்ததாக ஒரு மீன லக்னத்தில் பிறந்து மாசி மாதம் பிறந்திருந்தீங்கன்னா தொழில் ரீதியாக வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டு பயணங்கள் செய்யறதுக்குள்ள உங்களுக்கு பலவிதமான தொந்தரவுகளை கொடுத்துருக்கணும். ஆனால் வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு பயணம் தொழில் ரீதியாக செய்துட்டீங்க, அப்படி மாறி இருக்க போகிறீங்க, சொந்த இடத்த விட்டு வெளியில் போய் இருக்க போகிறீங்க, தொழிலுக்காக ஜீவனத்துக்காக அப்பா அம்மா குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு போய் இருக்க போகிறீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய காலமாக மாறிவிடுகிறது. நல்லதொரு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு சூழலில் வந்துடுது அப்படிங்கிறத சொல்கிறோம். இப்போது எடுத்து ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து முடிக்க வரைக்கும் நெகட்டிவ். இதெல்லாம் எதுக்கு சார் இப்படி சொல்கிறீங்க? எத்தனையோ பேர் நல்ல நல்ல வார்த்தைகளை பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் என்னடானா எடுத்ததையும் அது நடந்துடும் இது நடந்துடும் அப்படி இப்படின்னு பயம். இது பயம்புறுத்துறதுக்கான பதிவுகள்லாம் கிடையாதுங்க. எச்சரிக்கை, இப்படியெல்லாம் இருக்குது, இந்த மாதிரி சூழல்கள் இருக்குது, இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கைக்கான பதிவு இது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனியினுடைய தசாபுத்தியோ அல்லது சூரியனுடைய தசாபுத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா இது நான் சொன்னது அப்படியே உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும், இதில் மாற்றமே இல்லை, அப்படியே நடந்துட்டு இருக்கும். இது தசாபுத்தி இல்லாதவங்களுக்கும் இந்த பிரச்சனைகள் நடக்கும், இருந்தாலும் அதை முடிஞ்ச அளவுக்கு மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கும், பெரிய அழுத்தங்களை கொடுக்காது. தசாபுத்தி நடந்ததுன்னா கண்டிப்பாக மேனேஜே பண்ண முடியாது, அவ்வளவு அழுத்தத்தை பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இதுல இருந்தெல்லாம் என்ன சார் இது இதெல்லாம் எப்படி நம்ம தீர்த்துக்கணும், அதுக்குண்டான ரெமெடி என்ன சார் அப்படின்னா சிம்பிள். சூரியனார் கோவில், தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் ஆடுதுறைக்கு பக்கத்தில் சூரியனார் கோவில் இருக்கு. குருவின் பார்வை பெற்ற சூரியன், அங்கே சூரியன் அப்படிதான் இருப்பார். குருவினுடைய பார்வை பெற்று குருவுக்கு நேர் எதிரில் சூரியன் இருப்பார்.
சூரியன் வழிபாடு செய்துட்டு வர்றது மிக மிக உத்தமம். குருவின் பார்வை பெற்ற சூரியன், பலமிழந்த சூரியனை பலம் அடைய செய்யக்கூடியது குரு பகவானினுடைய பார்வை. அந்த பார்வையோடு இருக்கக்கூடிய ஸ்தலத்துக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் தீருது. போகும்போது சும்மா கை வீசிட்டு போகக்கூடாது. கண்டிப்பாக நல்லெண்ணெய் தீபம் போடணும். உங்களுடைய விருப்பம் அது. குறைந்தது ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போடணும். செந்தாமரை மலர்கள் சூரிய பகவானுக்கு சாற்றி, கோதுமையாலான உணவு அல்லது அவலு, கோதுமையாலான உணவுப் பொருட்களை சூரிய பகவானுக்கு படைத்து வழிபாடு செய்துவிட்டு குறைந்தது ஒரு இரண்டு மணி நேரமாவது அந்த கோவிலில் இருந்துட்டு அதற்கு பின்பு வர்றது நல்லது. இது எப்போ சார் பண்ணணும்னா, நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்துட்டு வர்றது நல்லது. அல்லது ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாளில் அதை செய்யலாம். பிறந்த நட்சத்திரம் பிறந்த கிழமை அன்னைக்கு பண்ணுறது மேலும் உத்தமம். செய்துட்டு வரும்போது மேற்சொன்ன அத்தனை விதமான பிரச்சனைகள்லிருந்து உங்களுக்கு கட்டாய நிவர்த்தி கிடைக்கும். மேலும் உலக மக்கள் அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டுமாக அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் சிற்றம்பலம்.